Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் இந்த பொதுக்குழு நடக்க போது இதில் ஓபிஎஸ் பேர் அதிகமாக அடிபடுன்றாங்க. ஓபிஎஸ்ஸை இணைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பினர் வந்து லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குன்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ் பொதுக்குழுவால் நீக்கப்பட்டார் பார்த்தீங்களா, பாட்டிலெலாம் எரிஞ்சார் பார்த்தீங்களா. அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் உள்ளே இருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி நினச்சா என்ன வேணால் பண்ணிடலாம்ன்ற ஒரு சூழ்நிலை எல்லா முன்னாள் அமைச்சரும் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நிலைமை அப்படி கிடையாது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் நினச்சாங்க திமுக தான் இணைவாருன்னு சொல்லிட்டு. திமுக இணைஞ்சிருந்தா கூட பெரிய லெவலில் இம்பாக்ட் இருந்திருக்காது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருப்பாருன்னா, துரோகி போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடிச்சிருப்பாரு. ஆனால் போனது வந்து விஜய் கட்சியில் போய் இணைஞ்சிருக்காரு செங்கோட்டையன். அப்போ அங்கே என்ன ஆகுதுன்னா, விஜய் கட்சியில் இணையும் போது கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு விஜய் கட்சி பிரிக்கும். அப்போ செங்கோட்டையன் போகும்போது அதிகமாக பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் போன வாட்டி வந்து வெற்றியோட ரொம்ப மோசமான நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வேலுமணியோட தீவிர ஆதரவாளர் இருந்தார். ஸோ அவர் பார்த்திபன் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கவர், அவர் போய் விஜய் கட்சியில் இணைஞ்சிட்டார். இது மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்கு உட்பட. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அம்மாவோட நினைவு நாளைக்கு எல்லாருமே இணைஞ்சு தான் போவாங்க. எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி எல்லாம் இணைஞ்சு தான் போனாங்க. ஆனால் அதில் தங்கமணி மிஸ்ஸிங்கு. இன்னொரு நம்ம சி வி சண்முகம், சி வி சண்முகத்துக்கு அழைப்பு எடுத்தும் அவர் தனியாக கேங்காக வந்திருந்தார். அப்போ இது உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா மோதல் இருக்குது. ஆனால் வெளிப்படையாக சி வி சண்முகம் சொல்லலை. அந்த ஆறு பேர் ஒன்று ஆறு பேர் போய் முன்னாள் அமைச்சர் பேசுனாங்களா ஒன்றிணைன்னு சொல்லிட்டு. அப்போ செங்கோட்டையன் தலைமையில தான் போனாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா நீக்கப்படும் போது இந்த அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கவே இல்லை. செங்கோட்டையன் நீக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லவே இல்லை. ஏன் சொல்லணும்னா அவங்களையும் நீக்கிடுவார் எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ அதனால் பொறுமையாக இருந்தவங்க இப்போ இந்த பொதுக்குழுவில் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குன்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ் டெல்லி போயிருந்தார். டெல்லிக்கு போயிட்டு வரும்போது ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அமித்ஷா பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு ஓபிஎஸ்க்கு, அதாவது நீங்கள் வந்து அதிமுகவில் இணைவீங்க, உங்களுக்கு முக்கியமான பதவி இருக்குன்ற மாதிரி. ஆனால் ஓபிஎஸ் வச்சு டிமாண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நான் அதிமுகவில் வந்து எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஈக்குவலான பதவி வேணும். ஏன்னா ஓபிஎஸ் வந்து திருப்பியும் அடிப்படை உறுப்பினராக போனால் திருப்பி நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஈக்குவலான ஒரு பதவினா அவைத்தலைவர் இப்போ வந்து மிகப்பெரிய லெவலில் முக்கியம் வாய்ந்த பதவி. ஏன்னா அந்த பொதுக்குழு கூட்டணும்னா அவைத்தலைவர் பர்மிஷனாக தான் கூட்டவே முடியும். ஸோ அதில் லாக் பண்ணுறதுக்கு அவைத்தலைவர் பொறுப்பும் சசிகலா உள்ளே கொண்டு வர்றதுக்கான திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிக விரைவில் நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த பொதுக்குழுலேயும் இடம் பெற்றிருக்கதா, அதாவது டெல்லியில் ஒரு பொதுக்குழு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, அதன்படி தான் தீர்மானம் நடக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன், கூட்டணி முறிஞ்சாலும் பரவாயில்லன்ற மனநிலை தான் இருக்கதா சொல்கிறாங்க. இந்த பொதுக்குழுல தங்கமணியும் சி வி சண்முகம் மிக முக்கிய வாய்ந்த ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் ஓபிஎஸ் இணைக்கணும், சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி ஒரு போர்க்குடி தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதாவது ஆதரவுல வச்சு ஸோ பொதுக்குழுல மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வருன்றாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பாரா, அந்த கூட்டணி முறிச்சுக்கோன்ற மாதிரி பேச்சுக்கள் பேசினாலுமே அது வந்து எடுபடுறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாரு. அதனால வழக்குகள் இருக்கிறதுனால ஸோ அந்த வழக்குக்காண்டியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்கன்னா சந்திச்சா மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் ஏற்படும். இந்த நாலு எம்எல்ஏக்கள் பாஜக இருக்காங்களே, அது கணிசமாக அதிகரிக்கும், குறைக்கக்கூடாதுன்றது தான் உண்மையான ஒரு பாஜக எண்ணமா இருக்கு. அப்ப குறையாம இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வலுவான கூட்டணி வைக்கணுன்றது அவங்க எண்ணமா இருக்க ஒரு சூழ்நிலை. ஓபிஎஸ் சசிகலாவும் கொண்டு வருவாங்க தென் மாவட்டங்களில் ஜெயிக்கணும்னு சொல்றதுக்காண்டி. இப்போ இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துக்களோட அந்த தொகுதியில வந்து பாஜக நிக்கலாமான்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. சில பேர்கள் அடிப்படுது. நிர்மலா சீதாராமன் அவங்க பேரும் அடிப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா ராம சீனிவாசன் அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருக்க ராஜன் செல்லப்பா இது ஒத்துக்குவாரான்ற கேள்வி இருக்குது. ஆனாலுமே சில அதிமுக பிரமுகர்களே பார்த்தீங்கன்னா நிற்கிற தயங்குறாங்க. குறிப்பிட்ட தொகுதியில் செலவழிச்சா இது வந்து பயனுள்ளதா இல்லையான்ற மாதிரி திமுகலையும் ஒரு சில ரிப்போர்ட்கள் போயிருக்கதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஜெயிக்கிறதே கஷ்டன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ இதெல்லாம் எது நடக்குதுன்னா பாஜக அதே மாதிரி அதிமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் இருந்தால் பரவாயில்ல. இப்போ நடுவில் விஜய் வரனால தான் பார்த்தீங்கன்னா வாக்கள் பிரிஞ்சு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி தீர்மானிக்கிற ஒரு இடத்துல விஜய் இருக்காரு. ஸோ அது வந்து ஏதாச்சும் ஒரு கூட்டணிக்கு போனால் அந்த கூட்டணி வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து அரசியல் நுழையும் போது ஒரு இம்பேக்ட் இருந்துச்சோ திமுக அதிமுக, அதே இம்பேக்ட் இது அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா நாம் தமிழரும் தனித்து நிற்பாங்க. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா என்ன முதலமைச்சராக வேட்பாளர் யாரை வந்து ஆதரிச்சிருவாங்களோ அவங்க கூட்டணிக்குள்ளே வரட்டுன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ எல்லாமே சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும். அமமுக பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே என்டிஏ கூட்டணிக்குள்ளே வருமா இல்லையான்றது சந்தேகம் தான். ஏன்னா வந்து டிடிவி தினகரன் சொல்கிற விஷயம், எடப்பாடி முதலமைச்சர் இருந்தால் நான் வந்து கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்கிறது. ஸோ இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வரைக்கிறாங்க. ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது, அதிமுக ஒரு ஐம்பது இடங்கள்லையும், ஒருவேளை பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை இல்லாமல் திமுக இருக்கும்போது விஜய் கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான இடங்கள்ல வந்து ஜெயிக்கிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக விஜய் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி விஜய் இணைஞ்சாலுமே அவருக்கும் ஒரு முக்கியமான பதவி, யார் எத்தனை இடங்களை ஜெயிச்சிருக்காங்களோ அதுக்கேற்றாப்புல பதவியை பார்த்தீங்கன்னா கொடுப்பான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் விஜயோட எண்ணம் என்ன இருக்குன்னா, ஒரு தொண்ணூறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தேர்தல் சந்தித்த நபர்களை, அதை முன்னாள் அமைச்சர்களை, பிற கட்சியிலேருந்து வர்றவங்களை பார்த்தீங்கன்னா போட்டியிட வைக்கணும்னு சொல்கிறது அவங்க எண்ணமாக இருக்குது. இப்போ முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயமா பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வரப்படுறதா சொல்றாங்க டிவி கேல. அதே மாதிரி திமுக சேர்ந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இவர் பேரும் அடிபட்டு இருக்கு. ஸோ திமுகலேருந்து ஒரு சில பேர் சீட்டு இல்லைன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி தொண்ணூறு இடங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி தேர்தல் சந்திச்சவங்களை வந்து களமிறக்கி உள்ளான்ற ஒரு எண்ணத்துல விஜய் இருக்காரு. ஏன்னா அவங்களெல்லாம் ஏமாற்ற முடியாது. இப்போ புதுசாக வர்றவங்களை வந்து ஈஸியாக பணத்தை இடத்தை காமிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் அனுபவம் இல்லாமல் ஏமாத்திடலாம். ஆனால் பழைய நபர்கள் எம்எல்ஏ இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, அமைச்சராக இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாற்ற முடியாது அவ்வளோ சுலபம்ன்ற மாதிரி தான் விஜயோட திட்டமாக இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.